மேடம், ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ரெண்டு ஆப்போசிட் சைடுல ரெண்டு மாடி வீடு இருக்கு. அதுல ஒரு வீட்ல பாத்தீங்கன்னா ஏற்கனவே திருமணமான ஒரு ஜோடி இருக்காங்க. இன்னொரு வீட்ல புதுசா திருமணமான புது தம்பதியினர் இருக்காங்க. அந்த ஏற்கனவே திருமணமான மனைவி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தன்னுடைய கணவனை கூப்பிட்டு, என்னங்க என்னங்க இங்க வாங்களேன், அந்த எதிர்த்தாப்புல வீட்டுல இருக்காளே அந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கு சரியாவே துணி துவைக்க தெரியலைங்க, எப்ப பார்த்தாலுமே அழுக்காவே துணி துவைச்சு போடுறான்னு சொல்லி அந்த மனைவி அந்த கணவனை கூப்பிட்டு சொல்றாங்க. அப்ப அந்த கணவன் ஒண்ணுமே கண்டுக்காத மாதிரி போயிடுறாரு மேடம். ரெண்டாவது முறையும் அதே மனைவி அந்த கணவனை கூப்பிட்டு அதே விஷயத்த சொல்றாங்க. அப்பயும் அந்த கணவர் ஒண்ணும் கண்டுக்காம போயிடுறாரு. மூணாவது முறை அந்த அதே மனைவி அந்த கணவனை கூப்பிட்டு, என்னங்க என்னங்க இங்க வாங்கல, இன்னைக்கு தான் அந்த பொண்ணு வெள்ளையா துணி துவைச்சு போட்டிருக்குது, அழுக்கே இல்லாம அப்படின்னு சொல்லி அதே மனைவி அந்த கணவன்கிட்ட சொல்றாரு. அப்பதான் அந்த கணவன் சொல்றாங்க, அடி மண்டு, அந்த பொண்ணு இன்னைக்கு மட்டும் இல்ல டெய்லியும் துணியை வெள்ளையா தான் துவைச்சு போடுது, நீ நம்ம அழுக்கா இருந்த கண்ணாடி ஜன்னல் வழியா பார்த்த, அதனாலதான் உனக்கு எல்லாமே அழுக்கா தெரிஞ்சுதுன்னு சொன்னாங்களாம். இதை நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பார்க்குற கண்ணோட்டத்துல தான் மேடம் இருக்கு. ஆண்கள் வந்து நல்லவங்க, அவங்க வந்து ஹீரோக்கள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு பெண்கள் மனதிலையும் கண்டிப்பா ஹீரோக்கள் தான். எத்தனையோ ஆண்கள் வந்து வீட்டுக்கு ஒரு நல்ல பிள்ளையா இருக்காங்க. அந்த மாதிரி நல்ல பிள்ளைகள் எப்படி தெரியுங்களா பாடுவாங்க? தன்னுடைய தாயை பார்த்து, காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா, காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. அதனால தான் சொல்றேன், இன்னைக்கு இல்ல எந்த காலகட்டத்திலும் ஆண்கள் வந்து பெண்கள் மனசுல ஹீரோக்களா தான் இருக்காங்கன்னு. இங்க எத்தனையோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, I mean girls college students இருப்பாங்க. அதே மாதிரி ஸ்கூலுக்கு போறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. நல்லா மனசுல கை வச்சு மனசாட்சியோட பேசுங்க. உங்க எல்லாரையும் உங்க பேரண்ட்ஸா கொண்டு போய் காலேஜ்லயும் ஸ்கூல்லயும் டிராப் பண்றாங்க? கண்டிப்பா கிடையாது மேடம். ஏதோ ஒரு சில பேரண்ட்ஸ் டிராப் பண்ணலாம். ஆனா முக்காவாசி கேர்ள்ஸை டிராப் பண்றது யார் தெரியுங்களா? எங்க ஆண்கள் தான். எப்படின்னு கேக்குறீங்களா? அவங்க பஸ்ல போவாங்க மேடம் கேர்ள்ஸ்லாம். அதுக்கு எங்க பாய்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க எல்லாம் உள்ள பாதுகாப்பா இருக்கட்டும்னு சொல்லி பஸ்ஸுக்குள்ள அமுச்சிட்டு வெளியே படிக்கட்டுல எழுதியிருப்பாங்க, படியில் பயணம் நொடியில் மரணம்னு. அதெல்லாம் பொருட்படுத்தாம படியில ஒரு காலையும் கீழே ஒரு காலையும் தொங்க விட்டுட்டு பரிதாபமா போவாங்களே மேடம் எங்க ஆண்கள். அவங்கள பார்த்தாவா உங்களுக்கு வில்லன் மாதிரி தோணுது? ஷாஜஹான் வந்து தன்னுடைய மனைவிக்காக, அன்பு மனைவி மும்தாஜ்காக தாஜ்மஹாலை கட்டினாங்க அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதே தாஜ்மஹாலை கட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது ஷாஜஹானுடைய மகன் என்ன பண்ணாரா, அவரை சிறையில் அடைச்சிட்டாரு. அதனால மனம் நொந்த ஷாஜகான் சிறையினுடைய ஜன்னல் பகுதியில போய் உட்கார்ந்து தன்னுடைய மனைவிக்காக கட்டுற அந்த கட்டடம் எப்படியெல்லாம் எழும்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தாராம். கடைசியில அந்த கட்டடம் கட்டி முடிச்சோன்னே இறந்து போயிட்டாராம் மேடம் ஷாஜகான். அந்த கட்டடத்துக்குள்ள கூட போல. இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, அப்படி கூட ஆண்கள் எத்தனையோ ஹீரோக்கள் இருந்தாங்க. தன்னுடைய மனைவி இருந்துட்டாங்களே அப்படின்ற ஒரு துக்க செய்திக்காக தன்னுடைய மனைவிக்காக உலக அதிசயத்தையே படைச்சாரு மேடம் ஷாஜகான். அவரு உங்களுக்குலாம் வில்லனா? எங்க ஆண்கள் வந்து ரொம்ப நல்லவங்க. அவங்க தன்னுடைய காதலியை பார்த்து பாடுறாங்க. தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா, உன் கண்ணு அழகுக்கு தான் கன்னட நாட்டை வாங்கி தரட்டுமா அப்படின்னு எவ்வளவு அருமையா பாடுறாங்க. ஆனா அந்த பொம்பளை பிள்ளைங்க பாடுது எப்படி தெரியுங்களா? நீ சொன்ன காதலை நிஜம் என்று நான் காண தற்கொலை செய்ய சொன்னால் செய்வாயா, தப்பித்து நாடு தாண்டி செல்வாயா. ஏன் மேடம் எவ்வளோ அருமையா, ஏமா நீ ரொம்ப வெள்ளையா இருக்கிற, உனக்கு வந்து தண்ணியே தரமாட்டேன்னு சொன்ன கன்னட நாட்டை எழுதி வைக்கிறேன்னு எங்க ஆண்கள் ரொம்ப அருமையா சொல்றாங்க.
ம்.
ஆனா இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு இருக்க திமிரு என்ன சொல்லுது, நீ தற்கொலை செய்றியா, செத்து போறியான்னு கேக்குது மேடம்.
சரி, பாடும்போது அப்படிதான் பே- பாடுறாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு சொட்டு நகை வாங்கி கொடுன்னு சொன்னா போட்டு மிதிக்கிறாங்களே, அதுக்கு அதுக்கு என்ன சொல்றது?
நான் சொல்ற ஆண்கள் பாத்தீங்கன்னா நைன்டி எயிட் பாயிண்ட் இருக்காங்க. நீங்க சொல்ற ஆண்கள் வெறும் டூ பாயிண்ட் தான் மேடம் இருக்காங்க.
அது அது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ஏஜுக்கு நைன்டி எயிட்டா தான் எல்லாம் தெரியும். ஆனா நைன்டி எயிட் வர்றதுக்குள்ள பர்சன்டேஜ் மாறிடும். பாப்போம்.
மேடம், நீங்க எல்லாம் இப்ப நியூஸ் பேப்பர்ல ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன அப்படின்னாக்கா, ஒரு காதலன் ஒரு காதலி இருக்காங்க. அந்த காதலி அந்த காதலனை விட்டுட்டு தன்னுடைய தாய் தந்தையார் சொல்ற இன்னொரு பையனை பார்த்து திருமணம் செஞ்சுட்டு போயிடுறாங்க. அதனால மனம் நொந்து அந்த காதலன் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, அந்த பெண்ணுக்கு வாங்கி வச்சிருந்த தாலி எடுத்து விழுங்கிடுறாரு. அந்த இளைஞனை செக் பண்ண டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தாலி வந்து அந்த இளைஞனோட இதயத்துல குத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம்.
ஓஹோ, சரி, ஓகே.
ஒரு தன் காதலிக்காக உயிரையே விட துணிந்த எங்க ஆண்கள் எப்படி மேடம் வில்லனாகலாம்? அவங்க இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, என்னைக்குமே கதாநாயகர்கள் தான். இந்த காலத்துல அதிகமா ஆடம்பர செலவு பண்றது யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? பெண்கள் தான்.
ம்
மாசத்துல பத்து நாள், சாரி சாரி மாசத்துல ரெண்டு நாள் தான் பேக்கு. மத்த இருபத்தெட்டு நாளும் பாத்தீங்கன்னா பியூட்டி பார்லர்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு ஃபேஷியல் பண்றது, ஐப்ரோ கட் பண்றது, எல்லாம் பண்றதுங்கெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பெண்கள் தான் மேடம்.
ம் ம் ம்
அவங்க என்ன பண்றாங்க, வீட்டுல பிரச்சனை வருது பிரச்சனை வருதுன்னு சொல்றாங்க. எப்படி மேடம் பிரச்சனை வராம இருக்கும்? மாசமே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிற கணவன்ட்ட ஐநூறு ரூபாய் கையில விட்டுட்டு ரெண்டாயிரத்தையும் புடிங்கிட்டு போய் பியூட்டி பார்லர் கொடுத்துட்டா எந்த ஆணுக்கு தான் மேடம் கோவம் வராது? நாட்டுக்கு ஒரு நல்ல பிள்ளையா இருந்தவங்க எத்தனையோ பேரு. அவங்கள குறிப்பிட்டு நான் சொல்லணும்னா சுதந்திர போராட்ட வீரர் பகத்சிங்கை பத்தி நம்ம எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம் மேடம். அவர் ஆங்கிலேயர் தூக்குல போடும்பொழுது இந்த ஒரு ஆங்கிலேயர் கேட்டாராம், உன்னுடைய கடைசி ஆசை என்னன்னு சொல்லி நாங்க நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு பகத்சிங் சொன்னாராம், நீ வந்து என்ன தூக்கு மேடையில போடாத, என்ன உன் துப்பாக்கியால சுட்டுக்கொல்லு, shoot me for your rifle அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு உடனே ஒரு ஆங்கிலேயர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், எப்படியா இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்துல இறக்க தானே போற, நீ தூக்கு மேடையில இறந்தா என்ன, என்னுடைய ரிவில்க்கு இருந்தா என்ன அப்படின்னு கேட்டாராம். உடனே பகத்சிங் சொன்னாராம், அது இல்ல, நீ என்ன தூக்கு மேடையில போட்டேனா என் இந்திய மண்ணை என்னால தொட முடியாத மாதிரி போயிடும், ஒரு இன்ச்சு மேல நான் போயிடுவேன். ஆனா நீ என்ன உன் துப்பாக்கியால சுட்டு தள்ள அப்படின்னு சொன்னாக்கா இந்திய மண்ணை தழுவின மாதிரி இறப்பேன் அப்படின்னு சொன்னாரு இல்ல madam?
Very good, very good.
அவர் கண்டிப்பா எல்லா பெண்களுக்கும் கதாநாயகர்கள் தானே. இன்றைய சூழ்நிலையில் மட்டும் இல்ல, என்னைக்குமே எங்க ஆண்கள் வந்து பெண்களுடைய பார்வையில கதாநாயகர்களே.